இந்த அத்தையா தொழுகையில வந்து சாபி ஹனபி மதப்படி வந்து சில நேரம் அந்த அத்தையா இருக்கும்போது நல்லா நீட்டிட்டு நிறைய நேரம் மடக்கிறாங்க. சாபி பள்ளிகளுக்கு போகணும் அப்படின்னா இந்த அத்தையாத்து முடிகிற வரலாம் நல்லா நீட்டிகிட்டே இருந்து சராசரி வரலாம் விரல் நீட்டிகிட்டே இருந்து அதுக்கப்புறம் சராசரி முடிஞ்சதுக்கப்புறம் விரல் மடக்கிறாங்க. சில நம்ம தௌஹீத் ஜமாஅத் பள்ளிக்கு போனோம் அப்படின்னா விரலை ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. இதில் எது கரெக்டான நபி வழியில வந்து பின்பற்றக்கூடியது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து விளக்கமா சொன்னீங்கன்னா இஸ்லாம்.
சகோதரர் என்ன கேட்கிறாங்கன்னா, அத்தஹியாத் இருப்புல ஹனபி மதுஹபுக்காரங்க அஷதல்லான்னு சொல்லும்போது நீட்டிட்டு இல்லல்லான்னு சொல்லும்போது போட்டுறாங்க. ஷாஃபி மதுஹபுக்காரங்க இல்லல்லான்னு சொல்லும்போது நீட்டி கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டே இருக்காங்க. தௌஹீத் ஜமாத்துக்காரங்க ஸ்டார்டிங்ல இருந்தே ஆட்ட ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் ஆட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்ப எது நபிகள் நாயகம் காட்டிய வழி கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தொழுதாங்க, தொழுகையினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எப்படி செஞ்சாங்க என்று தெளிவான சான்றுகள் ஆதாரப்பூர்வமான ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஷாஃபி ஹனஃபி என்ற ரெண்டு முறையில விரலை அசைக்கிறாங்கல்ல, இந்த ரெண்டு முறையில விரலை அசைப்பதற்கு எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. நம்ம பல வருடங்களாக சவாலாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அறிஞர் பெருமக்கள் மத்தியில கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது அசதல்லான்னு சொன்னோன்னு நீட்டுங்க, இல்லல்லான்னு சொன்னோன்னு போடுங்க. ஒரே ஒரு ஹதீஸ், பலகீனமான ஹதீஸ் அதை காட்டுங்க. ஏற்கத்தகாதது, ஒதுக்கி வைக்கப்பட்டது, இட்டு கட்டப்பட்டது மாமே, அந்த லிஸ்ட்ல கூட ஒரு ஹதீஸ் கிடையாது. அதே மாதிரி கடை ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் நீட்டிக்கிட்டே இருந்தாங்க, அதுக்கும் ஏற்க தகுந்த எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. இருந்தா எடுத்து காட்டட்டும். இத்தனை வருஷமாச்சு யாரும் எடுத்து காட்டல, எடுத்து காட்டவும் முடியாது. ஏன்? நபிகள் நாயகம் அப்படி செய்யவில்லை. ரசூலுல்லாஹ் எப்படி செஞ்சாங்க? ஹதீஸ்ல வருது, மதீனாவுக்கு பக்கத்து ஊரை சார்ந்த ஒரு சஹாபி, வாயில் பின் ஹுஜ்ர் அவருடைய பேர். அவரு மதீனாவுக்கு வர்றார். வர்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகத்தை சந்தித்து அவர்களோடு சில நாட்கள் தங்கியிருந்து அவர்கள் எப்படி தொழுகிறார்கள், வழிபாடுகளை எப்படி செய்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு தங்களுடைய ஊர் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே மதீனாவுக்கு வர்றார். அப்ப தொழுகை முறையை எவ்வளவு உன்னிப்பா கவனிச்சிருப்பாருன்னு பாத்துக்கோங்க. ஏதோ ஏனோ தானோ பார்த்துட்டு போன ஒரு சொல்லல. நபிகள் நாயகம் எப்படி தொழுகிறாங்கன்னு பார்த்துட்டு வந்து தான் ஊர்க்காரங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வேண்டிய ஒருத்தர் வந்தா ரொம்ப உன்னிப்பா கவனிப்பார். அதே மாதிரி கவனிச்சு சொல்றார். தக்பீர் கட்டியதிலிருந்து ருக்கு செய்யறது, அத்தஹியாத்து போறது, சஜிதா ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்து அத்தஹியாத்து இருப்பில் அமர்ந்தார்கள். தம்முடைய வலது கரத்தினுடைய இரண்டு கடைசி ரெண்டு விரலை மடக்கி நடுவிரலாலும் பெருவிரலாலும் வளையமிட்டு ஆட்காட்டி விரலை கொண்டு ஒருவரை அழைப்பதை போன்று அசைத்தார்கள். யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, இந்த விரலை வச்சு அழைக்கிற மாதிரி அசைச்சாங்க. மொத்த விரலை வச்சு அழைக்கிற மாதிரி அசைச்சா இப்படி கூப்பிடுவோம். ஒத்த விரலை வச்சு அழைக்கிறதுன்னா இப்படிதான் அழைக்க முடியும். இப்படி அசைச்சாங்க. தெளிவான ஆதாரப்பூர்வமான செய்தி நசையி, பைஹக்கி, இன்னும் பல ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இதே சஹாபி இப்ப இன்னும் மேல விளக்கமா சொல்றார். நான் அதுக்கு பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகு மீண்டும் திரும்ப மதீனாவுக்கு போனேன். நான் போகும்போது சரியான குளிர்காலம். குளிர்காலத்துல மக்கள் எல்லாம் கம்பளி போர்வைகளை போர்த்தி கொண்டு தொழுது கொண்டிருந்தாங்க. அப்படி தொழுவும் போது நான் கவனிச்சேன், அவங்களுடைய போர்வைகளுக்கு மேல விரல் அசைந்ததை நான் கண்டேன். கையில இப்படி போட்டிருக்காங்க வச்சுக்குவோம், துணி கிடக்கு, அந்த துணிக்கு மேல விரல் ஆடு, துணியோட சேர்த்து ஆடு, நான் பார்த்தேன் என்று அவர் இந்த அளவுக்கு கன்ஃபார்ம் பண்றார். ஏதோ ஒரு தடவை பார்த்து அரைகுறையா பார்த்துட்டு போய் சொல்லல, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்க்கிறேன். துணியை போட்டு மூடி வச்சிருக்கும் போது கூட எனக்கு தெரியுது, துணியை போட்டு மூடி வச்சிருக்கும் போது நீட்டிட்டு மடக்குனா அவ்வளவு தெரியாது, நீட்டிக்கிட்டே இருந்தா கூட தெரியாது, ஆட்டிக்கிட்டே இருந்தா தான் கரெக்டா தெரியும். அவர் தெளிவா சொல்றார், ஆட்டிக்கொண்டே அசைத்துக் கொண்டே இருந்தார்கள், அதை நான் பார்த்தேன் என்று வாயில் பின் ஹுஜ்ர் என்ற சஹாபி அறிவிக்கிறார். இதுதான் நபிகள் நாயகம் காட்டிய ஆதாரப்பூர்வமான வழி, இதைத்தான் செய்யணும். ஆனா மத்தவங்க என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த போதனைகளை விட்டுட்டு இவங்களா ஒரு தத்துவத்தை உருவாக்குறாங்க. என்ன தத்துவம்? நாம அத்தையாத்து ஓதும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு வரும். லா இலாஹ இல்லல்லாஹ்னு அர்த்தம் வணக்கத்துக்குரிய அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ் ஒருத்தன் தான் அப்படின்னு வருதுல, அல்லாஹ் ஒருத்தன் தான்றதை காட்டுறதுக்காக சிம்பாலிக்காக நான் விரலை தூக்குறேன். இப்படி ரசூலுல்லாஹ் தூக்க சொன்னாங்களா? இபாதத்துல நீங்க ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தா நீ இதுக்காக வேண்டி தூக்கு அதுக்காக வேண்டி தூக்குன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லணும். நீங்க எப்படி சொல்றீங்க? சரி, நீங்களா ஒரு தத்துவத்தை உருவாக்குனீங்கல்ல, அல்லாஹ் ஒருத்தன் தூக்குனீங்க, தூக்குனவர்ல கீழே போட்டியில என்ன அர்த்தம்? ஒரு அல்லாஹ் இல்லாம போயிட்டானா? தூக்கும் போது அல்லாஹ் இருந்தா இப்ப விழுந்துருச்சே போயிட்டானா? இப்ப நீங்களா இது மாதிரியான பொருந்தாத வாதங்களை எடுத்து வைத்துக் கொண்டு இபாதத்தை தீர்மானிக்க கூடாது. இபாதத் என்பது நபிகள் நாயகம் தீர்மானிப்பாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, சல்லு கமார ஐத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அப்படியே நீங்கள் தொழுவுங்கள். ரசூலுல்லாஹ் தொழுத மாதிரி தொழுதா தான் அதுக்கு பேர் தொழுக. அவர் சொன்னார், இவர் சொன்னாரு, நான் எனக்கு சிந்திச்சு பார்த்தேன், என் அறிவுக்கு அதான் சரின்னு பட்டுச்சு, இதுக்கு பேர்லாம் தொழுகை கிடையாது. அப்படி எல்லாம் தொழவும் கூடாது. ஆனா அதுல கேட்கிறவங்க இன்னொரு கேள்வி கேட்பாங்க, அதுல என்ன வருது வாசகம்? அசைக்கிறது சம்பந்தமா வர்ற வாசகத்துல யு ஹர்ரிகுஹா, அதை அசைத்தார்கள் அப்படின்னா வருது. அசைத்துக் கொண்டே இருந்தார்கள் இல்லை.
இத ஒரு ஆதாரமா கேள்வியா கேட்கிறாங்க. அசைச்சாங்கன்னு தானே இருக்கு, இப்ப விரலை தூக்கிட்டு கீழே போட்டோம், இது ஒரு அசைவு தானே. விரலை தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தோம், இது ஒரு அசைவு தானே. கீழே இருந்த விரலை மேல தூக்குனா அது அசையுது, மேல இருக்க விரலை கீழே போட்டு அசையுது. அப்ப நாங்க ஒரு தடவை தூக்கிட்டு போட்டாலே அசைச்சிட்டோம், நீங்க எடுத்து காட்டுற ஹதீஸின் படி நபிகள் நாயகத்தை பின்பற்றி விட்டோம் என்று சொல்கிறார்கள். ஆனா அவங்க சொல்லக்கூடிய வாதம் ஏற்க தகுந்ததில்லை. ஏன்னு கேட்டா இதன்படி இந்த வாதத்தில் அவங்க உண்மையாளர்களாக இருந்தா ஹதீஸ்ல தொழுகை சம்பந்தமா இன்னும் நிறைய விஷயம் வருது. எல்லாத்தையும் இதே ஆர்டர்ல அவங்க ஃபாலோ பண்ணணும். என்ன ஆர்டரு? உதாரணமா தக்பீர் கட்டினாங்க. தக்பீர் கட்டுறத பத்தி என்ன வருது? வலா யதஹுல் யும்னா அலா யதிஹில் யுஸ்ரா, இடது கையின் மீது வலது கையை வச்சு அதை நெஞ்சில வச்சாங்க, வைத்துக் கொண்டே இருந்தார்களா இருக்கு. நீங்க ஏன் ருக்கு போற இருக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க? வச்சாங்கன்னு தானே இருக்கு. அல்லாஹ் அக்பர், கையை விடுங்க, விட்டீங்களா? அத்தகைய திருப்ப பத்தி வருது. இடது காலை மடக்கி அதன் மீது அமர்ந்து வலது காலை நட்டு வைத்து அமர்ந்தார்கள். ஜலச அமர்ந்தார்கள், அவ்வளவுதான். நீங்க என்ன செய்யணும்? ஒரு தடவை செஞ்சா போதுங்கிற ஆளா இருந்தா ஒருக்க உட்கார்ந்துட்டு சம்பளம் போட்டு உட்காருங்க, அத்தையத்து ஃபுல்லா ஓதுங்க. அத்தையா தோதும்போது சம்பளம் போட்டு ஓதுறீங்களா? ஏன் கடைசி வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறீங்க? அப்ப மத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில ஒரு காரியத்தை செய்தார்கள் என்றால் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்லுகிற வரை அதை செய்து கொண்டே இருந்தார்கள். அப்படித்தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்துல விரலை அசைத்தார்கள் என்றால் சலாம் கொடுக்கிறவரை அடுத்த நிலைக்கு செல்லுகிறவரை அசைத்துக் கொண்டே இருந்தார்கள் என்றுதான் அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் சரியான நபி வழி என்பதை விளங்கும்.